ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Question from Govindan sir. திருச்செந்தூரில் நடந்த போரில் முருகப்பெருமானிடம் சரணடைந்த சூரபத்மன் பிறகு ஒரு மாமரமாக உருமாறி போனான். அவன் வேண்டுகோளுக்கிணங்க அந்த மாமரத்தை இரு கூறாக பிளந்த முருகப்பெருமான் ஒன்றை மயிலாகவும் மற்றொன்றை சேவலாகவும் தன்னுடனேயே வைத்து கொண்டார் என்கிறது சூரசம்ஹார வரலாறு. சிக்கலில் தனது அன்னை பார்வதியிடம் பெற்ற வேலை வைத்துத்தான் பெருமான் சூரபத்மனோடு திருச்செந்தூரில் போரிட்டார். அதனால் முருகனின் வேல், மயில், சேவல் இந்த மூன்றும் மகத்துவமானது என்பதால் அவற்றை பல மகான்களும் போற்றி பாடி அருளியிருக்கின்றனர். இதையே அருணகிரியாரும் கூட ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என தனது கந்தரனுபூதியில் பாடுகிறார். முருகப்பெருமானின் வேல், மயில், சேவல் என்ற இந்த மூன்று சக்திகளுமே மகிமை வாய்ந்தவை என்று சொல்லப்படும் நிலையில் முருகப்பெருமானின் மகா மந்திரமாக கருதப்படும் வேலும் மயிலும் துணை என்ற மந்திரத்தில் வேலுக்கும் மயிலுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவருடைய மூன்றாவது சக்தியான சேவலுக்கு முக்கியத்துவம் தராதது ஏன்?
ஒவ்வொருத்தர் கன்செப்ட் தான். ஆடும் பரிவேல் அணி சேவல் என. அப்போ ஆடும் பரின்னா மயில், அழகான சேவல். ஸோ ஆடும் பரி வேல் அணி சேவல் என மூணுத்தையும் பாடியிருக்காங்க, கந்தர் அனுபூதியில் பாடியிருக்காங்க. So it is not that they are underestimating or யாரையோ வந்து டிவேல்யூ பண்ணுறாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது பொய்ட்டிக்கல் லைசன்ஸ். அந்த பாடுற போது எப்படி வருதுன்னு இன்னும் சொல்லப்போனால் கந்தர் அனுபூதியில் முருகரை பற்றி பாட வேண்டியவர் பிள்ளையார் தான் கும்பிட்றாரு. இல்லை, பஞ்சசக்கர ஆனை பதம் பணிவாம் அப்படிங்கிறாரு. அப்போ முருகனை பாட வந்துட்டு எதுக்காக விநாயகனை கும்பிடணும் அப்படின்னா, தடைகள் இல்லாமல் நான் இந்த பாடலை பாடுவதற்கு விநாயகன் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இது எல்லாமே கவிஞர்களுடைய கற்பனையில் இயல்பாக நடக்கிற விஷயங்களே தவிர இதில் ஏதோ ஒரு கிராமரோ ஒரு டிசிப்ளின் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரியோ கிடையாது.
Question from Bala Chokkalingam. If liberation is already our natural state, what exactly is being attained through spiritual practice?
Spiritual practice enables you to get liberated. நீங்கள் வந்து இந்த பாடிங்கிறது ஒரு ஜெயில், இதுக்குள்ளே உங்களுடைய ஸ்பிரிட்டு, உங்களுடைய ஆன்மா இருக்குது.
ஸோ தங்களுடைய கர்மாவை அனுபவிப்பதற்காக இந்த உடல் என்று சொல்லக்கூடிய சிறைக்குள்ள அந்த கைதியாக ஆன்மா பிடிபட்டு இருக்கிறது. ஸோ ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் என்ன? இந்த உடல் வேறு ஆன்மா வேறு என்று தெரிந்து கொள்வது. எதுக்காக இந்த உடலை எடுத்தோம்னாக்கா, விதி காணும் உடம்பை விடா அறியேன் அப்படின்வார். எல்லா விதிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த உடம்பை எப்படி விடுறதுன்னு தெரியலையே அருணகிரி சொல்லுவார். அப்போ இந்த உடம்பு என்ற ஜெயிலிருந்து ஆத்மாவை விடுவித்து கொள்வதற்கான பிரயத்தனம் தான் this pursuits and all, the sadhana and all. அதனால் until you reach that level of sadhana, இதுலேருந்து அதை பிரிக்கணுங்கிறது தான் சாதனையே. It will co exist, ரெண்டும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உடம்பு இருக்கும், இந்த உடம்புக்கு உள்ள சாப்பாடு, துணிமணி, தூக்கம், உறவுகள் இதெல்லாம் உடம்புக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆத்மா இது எதுலேயுமே சந்தோஷப்படுறது இல்லை. ஆத்மா என்பது அந்த உடலிலிருந்து தன்னை விடுவித்து, இப்போ ஜெயிலுக்கு போகிறீங்க, ஜெயிலில் சாப்பாடு உண்டு, தூக்கம் நல்லா தூக்கப்படுவாங்க, உடம்பு சரியில்லைனாக்கா உங்களை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் உடம்புக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்டில் பிரிசனர் தானே. வெளியே வந்தால் தான் இந்த மாதிரிலாம் ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு பீஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், ஒரு அன்லிமிட்டெட் ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்குது. அதனால் ultimately what counts is the liberation of the spirit from the jail of the body.
Question from Mister Arun Prasad. Baba, Purandaran மகா பெரியவரிடம் மோட்ச பிராப்தி வழங்க கேட்டார். மகா பெரியவரோ புரந்தரனின் கடைசி நேரத்தில் மோட்சம் அருளினார். ஆனால் தற்போது baba அவர்களோ மோட்சம் என்பது டுவெல்லிங் பிளேஸ் இல்லை, அது ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் வாழ்வது என்று கூறியுள்ளீர். ஒரு ஆன்மா மோட்சம் அடைவதற்குரிய அறிகுறிகள் என்னென்ன? அதற்கு அவர் இருக்கும் காலத்தில் எப்படி பழகிக் கொள்ள வேண்டும் என்று கூறுங்கள்.
காஞ்சி பெரியவர் எங்கேயோ ஆந்திராவில் ஒரு இடத்துல போயிட்டுருக்காரு, மழை பெய்யுது. அப்போது ஒரு கோயிலில் எங்கேயோ ஒதுங்குறாரு. தியானம் பண்ணிவிட்டு கண்ணை மூடிச்சு பார்த்தா அந்த ஊரில் இருக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் பேரும் எல்லோரும் தரையில் விழுந்து கும்பிட்டுன்னு இருக்காங்க. இவர் என்னங்கிறாரு, எங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் வரணும், ரெண்டு கிலோமீட்டரில் எங்கள் ஊர் இருக்குது, அங்கே வந்துட்டு நீங்கள் காலை வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இவர் இல்லை, நான் ஒரு வாரம் உங்கள் ஊரில் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போயிடுறாரு. அவங்க அவசர அவசரமாக அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஸ்கூலை க்ளீன் பண்ணி உங்களுக்கு தங்கறதுக்குள்ள வசதிகள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அங்கே இருக்கார். அப்போ மடத்து மேனேஜரு அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு சொல்கிறார், இந்த மாதிரி மூணு இலையோட ஒரு வில்வம் இருக்கும், அது காலையில் paramacharyar பூஜை பண்ணுவார், அதுக்கு தேவை அப்படின்னு.
ஊருக்காரங்க எந்த வில்வத்தை கண்டானுங்க. அப்போ ஒரு ஒம்பது மணி ஆகுது, என்னடா இன்றைக்கி வில்வம் கிடைக்கலையேன்னு எல்லாம் சொல்கிற போது மடத்தினுடைய சிப்பந்தி ஒருத்தர் ஓடி வர்றார். யாரோ அழுக்கு அழுக்காக பரட்டை தலையோட ஒரு பையன் ஒரு கூடை நிறைய வில்வத்தை மரத்தடியில் வச்சுட்டு ஓடிப்புட்டான் அப்படின்றாங்க. paramacharyar அவன் வந்தான்னா என்கிட்ட கூட்டுவாங்க அப்படின்னு ஒரு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்ச உடனே அவனை குளிப்பாட்டி ஒரு புது வேஷ்டி துண்டெல்லாம் கொடுத்து கூப்பிட்டுட்டு வராங்க. வந்த உடனே paramacharyar அவனை கேட்குறார், உன் பேர் என்ன? புரந்தரன் அப்படின்னு. ரொம்ப நல்ல பேராச்சே, பாண்டுரங்கன் கதையில் வர புரந்தரனாச்சே, யார் உனக்கு வச்சா அப்படின்னு. எங்கள் அப்பா வச்சார், அவருக்கு புராண கதையெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னா. சரி, நீ ஏன் வந்து நேரில் கொடுக்காம அந்த வில்வக்கூடிய மரத்தடியில் வச்சுட்டு போன அப்படிங்கிறாரு. நான் அழுக்காக இருக்கிறேன் சாமி, நீங்கள் ஒரு வேளை பூஜை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னாக்கா என்ன ஆகும், அதனால தான் வச்சுட்டு ஓடி போயிட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் இந்த ஊரில் இருக்கிற யாருக்குமே வில்வம் எப்படி இருக்குன்னு தெரியல, உனக்கு எப்படியா தெரியுன்றாரு. நானும் எங்கள் அப்பாவும் மதுரைக்காரங்க, இந்த ஊரில் பஞ்சம் பழைக்கிறதுக்கு வந்து இந்த ஜமீன்தார் வீட்டில் நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சின்னு இருக்கோம். ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போகிற போது எங்கள் அப்பா சொல்லிக்கிறாரு, டேய் இதை பார்த்து வச்சுக்கோடா, பெரிய பெரிய ஐயர் மாருங்கெல்லாம் இதை தான் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னாரு. அதனால எனக்கு ஞாபகம், உங்கள் மேனேஜர் காட்டின உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பத்து கிலோமீட்டர் போயிட்டு எடுத்துன்னு வரணும் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. உனக்கு என்ன வேணுன்றார். சாமி சாமி அப்படிலாம் ஒன்றும் கேட்காதீங்க சாமி அப்படின்னா. ஏன்பா நீ வந்து என் பூஜைக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, உனக்கு நான் ஏதாவது செய்யணும், என்ன வேணும்னு. அவன் சொன்னான், ரெண்டு கேட்குறேன் சாமி, ஒன்று இப்போ கேட்பேன், இன்னொன்று நீங்கள் ஊரை விட்டு போகிற போது தான் கேட்பேன். சரின்றார். எங்கள் அப்பா எனக்கு நிறைய பாட்டெல்லாம் கற்றுக் கொடுத்துக்கிறாரு, அதெல்லாம் டெய்லி உங்கள் எதிரில் வந்து நான் பாடணும் அப்படின்னா. paramacharyar இப்படி ஒரு ஆள் இருக்கானுன்ட்டு டெய்லி மூணு மணிக்கு வந்துரு பாடலான்ட்டு. ஸோ paramacharyar ஒரு வாரம் எதிரில் உட்காந்து தப்பு தப்பாக அவனுக்கு தெரிஞ்ச தேவாரம் பாட்டு கீட்டெல்லாம் பாடுவான். பெரியவரும் சிரிச்சுக்கிட்டு அதை ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். paramacharyar அந்த ஊரை விட்டு போகிற நேரம் வருது. அவன் நான் ஊரை விட்டு போகிற போது ஏதோ கேட்குறான்னா கொஞ்சம் கூப்பிட்டு வாங்கன்னு. அவன் ஒரு மரத்துக்கு பின்னால் ஒழியின்னு தேம்பி தேம்பி அழுதுன்னு இருக்கான். போய் இவர் அவங்ககிட்ட கூப்பிட்டு எதுக்காக இது மாதிரி எதுவும் கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்காம இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், சாமி எனக்கு மோட்சம் கொடுங்க சாமி. என்னப்பா அப்படின்றாரு. ஏன்னா பெரியவர் ஷாக் ஆயிடுறாரு, யாருக்குமே இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவனுக்கு மோட்சம் இதெல்லாம் கன்செப்ட் தெரியாது இல்லையா, இவன் என்ன இப்படி கேட்குறான்னு. இப்போ எங்கள் அப்பா சொன்னார், என்னைக்கானா ஒரு பெரிய சாமியாரை நீ பாப்படா, அப்பா அவர்கிட்ட மோட்சம் தான் நீ கேட்கணும், வேறு எதுவும் லட்டு பூந்தியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. பெரியவர் அந்த ஊர் ஆளுங்களை கூப்பிட்டு, இவனுக்கு எது வேணும்னாலும் என் மடத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் சொல்லலாம் அப்படின்னு போயிட்டார். இப்படி ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கார் மகாபெரியவர். ஒரு இவர் வந்து அந்த காமாட்சி அம்மன் கோயில் குளம் இல்லையா, அதில் சங்கல்ப ஸ்நானம்னு பேர். ஏதாவது மூக்கு பிடிச்சின்னு தண்ணிக்குள்ளே போகிறது வெளியே வர்றது அந்த மாதிரி.
ஒரு டெலிகிராம் வந்திருக்கு, யாரோ புரந்தரன்னு ஒரு பையனா, அவன் இறந்துட்டானா அப்படின்னு. பெரியவர் எனக்கு தெரியும், அவன் வந்து சாக போகிறான்னு எனக்கு தெரிஞ்சது. நான் அம்பாள்கிட்ட கேட்டேன், நான் அவனுக்கு மோட்சம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அம்பாள் சொன்னால், அவனுக்கு இன்னும் ஏழு எட்டு ஜென்மா இருக்கேடா, எப்படி நீ உன்னால் கொடுக்க முடியும்னு. நான் சொன்னேன், நான் கொடுத்த வாக்கு இவ்வளோ பெரிய உலகத்தில் என்கிட்ட மோட்சம் ஒருத்தன் தான் கேட்டான், அதை கூட கொடுக்க முடியலன்னா நான் சன்னியாசியாகி என்ன லாபம்? அதனால நான் ஏழு எட்டு ஜென்மா அவனுடைய கர்மா அவனுக்கு தீரணுங்கிறதுக்காக நான் ஏழு எட்டு தடவை சங்கல்ப ஸ்நானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். யாரோ ஒருத்தனுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதுக்காக அவன் சாகிற நேரம் இவருக்கு தெரிஞ்ச உடனே அவனுக்காக போய் காமாட்சி அம்மன்கிட்ட ப்ரே பண்ணியிருந்து சங்கல்ப ஸ்நானம்னா ஒவ்வொருத்தரையும் அது பண்ணிட்டு போகிறது, ஒரு ஜென்மம் போட்டோம், ஒரு ரெண்டாவது ஜென்மம் போட்டோம்னு சொல்லி பண்ணுறது. இது நிஜமாகவே நடந்த ஒரு நிகழ்ச்சி. சரி, paramacharyarகிட்ட எத்தனை பேர் மோட்சம் கேட்டிருப்பான்? அவன் வந்து வேலை கேட்டிருப்பான், கல்யாணம் ஆகணும்னு கேட்டிருப்பான், குழந்தை குட்டி வேணும்னு கேட்டிருப்பான், துட்டு வேணும்னு கேட்டிருப்பான், வியாதி நல்லாகணும்னு கேட்டிருப்பான். எனக்கு மோட்சம் வேணும்னு எத்தனை பேர் கேட்டிருப்பான். அப்போ ஒரு ஏழை மாடு மேய்க்கிறவன் இவ்வளோ நல்ல விஷயத்தை கேட்டபோது அவரால் கொடுக்க முடியாமல் போனால் அப்போ ஆன்மீகத்துக்கு ஒரு மீனிங் இல்லாமல் போயிடுது. இது அந்த புரந்தரனுங்கிறவனால் டைரெக்டாக சாதிக்க முடியாது, ஏன்னா அவனுக்கு இன்னும் இவ்வளோ ஜென்மம் பாக்கி இருக்குன்ற மாதிரி. அதனால் அவனுக்காக தான் செய்த தவத்தை, அதாவது அவனுடைய கர்மாக்களை தன்மேல் ஏற்றி கொண்டு அவனுக்காக இவர் இந்த மாதிரிலாம் பண்ணார் அப்படிங்கிறது தான் அந்த வரலாற்றில் இருக்கக்கூடிய நிகழ்வு. ஒரு வக்கீல் மாதிரி, ஒரு யாரோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அப்போ அந்த வக்கீல் என்ன பண்ணுவார், இவன் இவனுக்கு சார்பாக என்னென்ன நல்ல பாயிண்ட் இருக்குதோ அதெல்லாம் வச்சு கனம் கோர்ட்டாரவர்களே அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வாதாடுவார் வக்கீல். அந்த மாதிரி ஒரு mahaan உனக்கு வாக்கு கொடுத்ததுனாலேயே உனக்காக ஒரு வக்கீல் வேலை செய்கிறார். அப்போ எதிர் ஆர்கியூமெண்ட் அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதுக்கு இவர் கவுண்டர் ஆர்கியூமெண்ட் கொடுக்குறாரு. அவனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எடுத்து இவர் கடவுள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவனுக்கு அதை ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. எல்லாருக்கும் எல்லாரும் இதை பண்ணிட முடியாது. அவன் கேட்டது ஒரு காரணம், அவன் அவ்வளோ இன்னோசென்ட்டான பியூர் சோலுங்கிறது இன்னொரு காரணம், இவர் வாக்கு கொடுத்துட்டாருங்கிறது மெயின் காரணம். அதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக அவர் அந்த மாதிரி செஞ்சார்.
Baba, தாங்கள் ஒரு சத்சங்கத்தில் லக்னத்தில் கேது பன்னிரெண்டாம் இடம் உள்ளவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று கூறியுள்ளீர்கள்.
லக்னத்தில் சொல்லலை நான், லக்னத்துலேருந்து பத்தாவது வீட்டில் கேது இருந்தால் அவங்க ஒரு ஆசிரமம் மடம் இதுக்கு ஒரு பொறுப்பேற்று இருப்பாங்க.
ம் ம் ம்.
இப்போ அமிர்தானந்தமயமாக இருக்காங்க. அவங்க எங்கேயோ கேரளாவில் இந்த அம்பலப்புழாக்கு பக்கத்தில் மீன் பிடிக்கிற ஒரு குடும்பத்தில் வந்தவங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு அருள் கிடைக்கிது.
அதுக்கு பின்னால் அவங்க பெரிய அளவுக்கு இன்றைக்கி இன்டர்நேஷ்னலாக மடம் அமைக்கிறாங்க, எல்லாருக்கும் அவங்களுக்கு மான்றாங்க, போகிறாங்க வராங்க, காலேஜு ஸ்கூலு எல்லாம் வந்துடுச்சு. ஸோ அவங்களுக்கு பத்தில் கேது இருக்குது ஜாதகத்தில், அவங்களுக்கு பத்தில் கேது இருக்குது. அதனால் ஒரு சாதாரண பேக்ரவுண்டே இல்லாத ஒரு சாமியார் அம்மாவாகி இன்றைக்கி ஒரு யூனிவர்சிட்டி, அமிர்தா யூனிவர்சிட்டி, அது இது எல்லா ஊர்லேயும் அந்த அம்மாவை தெரிஞ்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வர்றதுக்கு அதுதான் காரணம். பத்தாவது வீட்டில் கேது இருந்தது தான் காரணம். பன்னெண்டாவது வீட்டில் யாருக்கானா கேது இருந்தால் அவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இனிமேல் பிறவி கிடையாதுன்னு அர்த்தம். ஏன்னா பன்னெண்டுன்றது மோட்சத்துக்குள்ள இடம், அங்கே கேது இருந்தால் இன்னும் அவங்களுக்கு பிறவி கிடையாதுன்னு அர்த்தம்.
Question from Kalyana Krishnan Ravishankar. Navakunjaram என்ற வாகனம் ஒன்பது வகை விலங்குகளின் உறுப்பைக் கொண்டு ஓருருவாய் தோற்றமளிக்கிறது. அர்ஜுனன் ஒரு சமயம் மலை மீது தவம் செய்தபோது கண்ணன் அவன் முன் நவகுஞ்சர வடிவில் வருகிறான். இதன் உருவம் எவ்வாறு இருக்கும் என்றால், சேவல் தலையும் யானை, புலி, மான் அல்லது குதிரை ஆகியவற்றின் கால்களுடன் நின்ற நிலையில் நான்காவது காலுக்கு பதில் தாமரை அல்லது ஒரு சக்கரம் ஏந்திய ஒரு மனித கையாகும். இந்த மிருகத்தின் கழுத்து மயில் கழுத்தாகவும் காளையின் திமிலோடு சிங்கத்தின் இடுப்பும் கொண்டும் வால் நாகப்பாம்பாகவும் இருந்தது. இந்த விசித்திர விலங்கை கண்ட அர்ஜுனன் அதை குறிவைத்து தனது வில்லை எழுப்புகிறான். பிறகு வந்திருப்பது கிருஷ்ணனே என உணர்ந்த அர்ஜுனன் வில்லை கீழே போட்டு வணங்கினான். இத்திருவுருவத்தை ஒரிசா மாநில பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் பிரகார சுற்று சுவரில் காணலாம். இதை தரிசிப்பவர்கள் வாழ்வு வெற்றியடையும் என்பது ஐதீகம். இந்த நவகுஞ்சரம் பற்றி விளக்கவும்.
இந்த புராணங்களில் இந்த ஜனங்களுக்கு இந்த கதை கேட்குற புத்தி ரொம்ப இருந்த ஒரு காலம். அதனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து மசாலா சேர்த்தாதான் ஜனங்க அந்த கதையை ஆன்னு உட்காந்து இருப்பாங்க. ஏன் கிருஷ்ணர் தான் வரணும்னு நினச்சா அவரே வந்து தொலைக்க போகிறாரு. அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒம்பது பார்ட்டெல்லாம் அசம்பிள் பண்ணிக்கின்னுட்டு நான் குடுகுடுப்புக்கார மாதிரி டெய்லரிங் போட்டுன்னு அவர் வரணும். இந்த மாதிரி தான் சரபர் வந்தாருன்னு ஒரு கதை இருக்குது. சரபர்ன்றது என்ன, மூஞ்சி வேறு உடம்பு வேறங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை. அந்த காலத்தில் பிரிண்டிங் மீடியா கிடையாது, ஃபோட்டோகிராஃபி கிடையாது, வீடியோ கேமரா கிடையாது. எல்லாம் பொழுது போகாத பாட்டிங்க உட்காந்து அவங்க பேர குழந்தைங்களுக்கு சொன்ன கதைங்க தான். அதனால் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா இந்த கதைங்கள்லாம் நம்புங்க, இல்லைன்னா இது எதுவும் கரெக்ட் இல்லை. நான் தான் சொன்னேன், நாலு தலை பிரம்மான்னா என்ன அர்த்தம்? வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு நாலு திசை, அதுதான் brahma. அதனால நாலு தலைன்னு சொல்லுவாங்க. நிஜமாக அவன் நாலு தலை வச்சுன்னு என்ன பண்ணுவான்? இல்லை, ஒரு தலையை வச்சு ஒழுங்காக நம்மளால் எதுவும் பண்ண முடியறதில்ல.
அஞ்சு தலை சிவன், நாலு மூலை நாலு தலை, மேலே ஒரு ஊர்துவமாக தலைன்றோம். முருகருக்கு ஆறுன்றாங்க. அது என்ன? ஆறாதார சக்கரம். தொப்புலேருந்து எடுத்து இங்கே நாலு, இது அஞ்சு, இங்கே ஆறு, அதுக்கு மேலே ஏழு மலை, இதுதான் ஏழு, ஏழு திரைன்றது அங்கே. இப்படி எல்லாமே ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷன்னுவாங்க. அப்போது ஆயிரம் தலையோட ஒரு ஆதிசேஷன், அதில் பெருமாள் தூங்குறாராம். ஏன் நல்லா தூங்கினா அவருக்கு தூக்கம் வராதேண்ணா? எதுக்காக? நமக்கு இந்த இடத்துல ஆயிரம் நரம்புகள் இருக்கிற ஒரு பிரெயின் இருக்குது. ஏன்னா சஹஸ்ர அப்படின்னா ஆயிரம்னு அர்த்தம். கமலம்னா தாமரை. ஸோ ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை இந்த இடத்துல நமக்கு இருக்குது. அதை தான் அவங்க ஆதிசேஷன் தலையில் இருக்குதுன்னு சொல்கிறது. அதனால் புராணங்கள் சொல்லப்படுகிற எல்லாமே கதைங்க தான். ஒரு மித்தலாஜிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, புராணிக் ஓரியன்டான கதைகள் இதெல்லாம். இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கவே வேண்டியதில்லை. அதுக்குள்ளே ஏதோ ஒரு கன்செப்ட், ஒரு பிரிமிட்டிவ் சொசைட்டி, பார்பரிக் நாடோடிகளாக மக்கள் இருந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது.
பொதுவாக இந்துக்களின் ஒரு பிரிவினர் ஒரு வருஷத்தில் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டும் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. அப்படியென்றால் மற்ற சமுதாயத்தினர் எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது முன்னோர் வழிபாடு செய்வார்கள்?
இதெல்லாம் ஒவ்வொரு மதத்துலேயும் இருக்கக்கூடிய சில சடங்குகள். ஜொராஸ்டியன்ஸ் இருக்காங்க. அவங்க இறந்து போனால் அவங்கள ஒரு பெரிய கிணறு இருக்கும் அவங்களுக்கு மதத்துக்குன்னு. அந்த கிணத்து மேலே ஒரு கம்பி வலை இருக்கும். அந்த பணத்தை கொண்டு போய் அப்படியே போட்டு திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. இப்போ பறவைகள் எல்லாம் காற்றுன்னு இருக்கும், கழுகு வெள்ளூர் எல்லாம் அதை குத்தி குத்தி அந்த உடம்பெல்லாம் தின்னும். இல்லை மீந்து போனால் எலும்பு சக்கெல்லாம் அந்த கம்பி வழியாக கீழே போடும். இது அவங்க மதம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கும் உதவாத இந்த உடம்பு இயற்கைக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய கான்செப்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு விதமான சடங்குகள் இருக்குது. இப்போ முஸ்லீம்கள் இருக்காங்க, யூதர்கள் இருக்காங்க, கிறிஸ்டியன் இருக்காங்க. இவங்கெல்லாம் பணத்தை எரிக்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சவப்பொட்டியில் வச்சு அதை அப்படியே புதைச்சிடுறாங்க. இடமே இல்லாமல் போன காலம் கூட வந்தது. ஏன்னா நிறைய பேர் செத்து போட்டாங்க. அப்போ ஒரு பொட்டிக்கு மேலே ஒரு பொட்டிக்கு மேலே ஒரு பொட்டி, ஏதோ த்ரீ டய த்ரீ டயர் பர்த்து மாதிரி அவங்க ten tier berth, twenty tier பர்த்தெல்லாம் வச்சுட்டானுங்க. அந்த பணங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுடைய நம்பிக்கை என்ன, உலகத்தில் டி டேன்னு ஒன்று வரும், கயாமத் டே, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு. அது வரைக்கும் இந்த உடம்பெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கும். அண்டு உலகத்தின் இறுதி தீர்ப்பு நாளில் கடவுள் வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் சீட்டில் உட்காந்துன்னு, நீ என்ன நல்லது பண்ண இந்த பக்கம் போ, நீ என்ன கெட்டது பண்ண இந்த பக்கம் போ அப்படின்னு நியாய தீர்ப்பு கொடுப்பாரு அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை.
இந்து மதத்தில் என்ன சொல்கிறாங்க, இந்த உடம்புங்கிறது அழியக்கூடிய விஷயம். இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவானது இங்கேருந்து பித்ருலோகத்துக்கு போகுது, எத்திரியல் வேர்ல்டு. அங்கே கொஞ்ச நாள் இருந்து அதுக்கு நியூ ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. அடுத்த பிறவி எப்படி இருக்கணும், நீ எப்படி உருப்படணும்னு சொல்லி ஓரியன்டேஷன் கோச்சிங் கிளாஸ் எல்லாம் கொடுத்து அது இன்னொரு உடம்புக்குள்ளே வந்துடுது. அதனால் ராமசாமி போயிடுறாரு. ராமசாமியுடைய ஸ்பிரிட்டுன்றது நிஜம். ராமசாமியோட பாடி எரிச்சிருவாங்க, பொச்சிருவாங்க. அது இந்த புதுசாக வர்ற ஒரு உடம்புக்குள்ளே வரும். அது சுலைமான் சேட்டாக இருக்கலாம், ஜான் அப்ராஹமாக இருக்கலாம், யார் உடம்புக்குள்ளே வேணாலும் வரலாம். இந்த ஸ்பிரிட்டு தான் அவங்க பேசுகிற கான்செப்டுன்றது. இது நம்முடைய நம்பிக்கைகள். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள். முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்களுக்கு பன்னின்னா ஒத்தே வராது. ஆனால் மாடுன்னா அப்படி சாப்பிடுவாங்க. எதுவும் ரைட் இல்லை, எதுவும் ராங் இல்லை.
தர்மராஜா கோவில் பல பெங்களூரில் உள்ளது. குறிப்பாக கரக விழா, திரௌபதி அம்மன் வழிபாடு என பல விழாக்கள் கொண்டாடுகின்றனர்.
நிறைய கிராமங்களில் தமிழ்நாட்டிலே இருக்குது. அதாவது வெறும் கர்நாடகாவில் நினைக்காதீங்க. இந்த திரௌபதி அம்மன் கோயில் அது இது எல்லாம் வந்து கிராமங்களில் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் பொழுது போகலன்னா கிராமத்து ஜனங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு மகாபாரதம் ராமாயணம்லாம் வந்து யாரோ சொல்லுவாங்க, அது எல்லோரும் கேட்பாங்க. ராத்திரியெல்லாம் நடக்கும். அள்ளி அரசாணி மாலை, மகாபாரதம், அந்த கூத்து இந்த கூத்தெல்லாம் நடக்கும். அதனால் இந்த வகையான வழிபாடுகள் இருக்கு இல்லையா, திரௌபதி அம்மன் கோயில் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த காலத்தில் இருந்த அந்த ஒரே என்டர்டெயின்மெண்ட்டு கோயிலுங்களும் அந்த கோயிலில் இருக்கிற கதைங்களும் தான். அப்போ மற்ற கதையெல்லாம் சொல்கிறத விட இந்த ராமாயணம் மகாபாரதம் சொன்னாக்கா எவ்வளோ நாள் வேணால் சொல்லினே இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி வச்சாங்க. தமிழ்நாட்டிலையும் நிறைய இடத்துல இருக்குது. எங்கள் ஊர்லேயும் இருக்குது திரௌபதி அம்மன் கோயிலெலாம், ரொம்ப பெரிய கோயில். அதுக்கு நேராக வந்து ஊஞ்சல் இருக்கும். அண்ட் பெரிய திருவிழா, கரகம் எடுத்துன்னுட்டு தெரு தெருவாக போவாங்க. ஒவ்வொரு தெருலையும் வைப்பாங்க, அவங்கவுங்க தேங்காய் உடைப்பாங்க. இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இல்லை, எல்லாருக்கும் அந்த இது பழக்கத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இருக்குது.
இந்த தர்மராஜா என்பவர் யம தர்மராஜாவின் அம்சமா அல்லது வேறு தெய்வம்?
ஆமாம் ஆமாம். அதாவது யம தர்மராஜாவினுடைய அம்சத்தில் வந்தவன் தான் தர்மன். இந்திரனுடைய அம்சத்தில் வந்தவன் அர்ஜுனன், வாயுவினுடைய அம்சத்தில் வந்தவன் பீமன், அஸ்வினி புத்தருடைய அம்சத்தில் வந்தவர்கள் நகுல சகாதேவர்கள், சூரியனுடைய அம்சத்தில் வந்தவன் கர்ணன். அதனால் நீங்கள் பார்க்குறவன் அவன் தான், அதில் தான் வந்தான்.
जय दुर्गे दुर्गति परिहारिणी, जय दुर्गे दुर्गति परिहारिणी, शुंभ विदारिणी माता भवानी, शुंभ विदारिणी माता भवानी, जय दुर्गे दुर्गति परिहारिणी। आदिशक्ति परब्रह्मस्वरूपिणी, Adishakti परब्रह्मस्वरूपिणी। जगज्जननि चहु वेद बखानी, जगज्जननि चहु वेद बखानी। जय दुर्गे दुर्गति परिहारिणी। brahma shiva Hari अर्चन कीन्हो, brahma shiva Hari अर्चन कीन्हो। ध्यान धरत सुर नर मुनि ज्ञानी, ध्यान धरत सुर नर मुनि ज्ञानी। जय दुर्गे दुर्गति परिहारिणी। अष्टभुजा कर खड्ग विराजे, अष्टभुजा कर खड्ग विराजे। सिंह सवार सकल वरदानी।
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.